அண்ணா சொல்ல அண்ணா அண்ணா அப்ப இருந்து நொண்ணே நொண்ணேங்கறே அதுக்கு மேல ஏண்டா சொல்ல மாட்டேங்கற அண்ணே அண்ணேன்னு சொல்ல வரது அடி வாங்குறது சொல்லவே வரலனே நீ சொல்ல வந்தா சொல்ல மாட்டே நான் வாங்கட்டமேன்னு உன் முடிவு அவன் மனுஷனாடா உள்ட டவுசர் மாதிரி மேலே வந்து ஏறிட்டானடா என்னவே வாங்கியாச்சா ரெண்டு பேரும் தனித்தனியா வாங்கி இருப்பீங்களா டேய் வாங்கிட்டு பேசாம இருக்கீங்க டேய் அதே என்ன நான் ஒரு மனுஷன் இருக்கல என்ன மறந்துறதா

எவ்வளவு பெரிய கோலம் ஏமா இப்படி வழி அடிச்சு கோலம் போட்டா கோலத்தை மதிக்காம இப்படி வீட்டுக்குள்ள போறது கோலம் வேற அழகா அம்மா இருக்க என்னம்மா பேச மாட்டியா பேச மடந்தையா ஏமா பல்லுகளுக்கு பல்லுகளுக்குள்ள விழுந்துருமா என்னடா இது

அவன் பேசுறோம்னு வேண்டிக்கிங்க பாப்பாவுக்காக நான் மணி அடிக்கிறேம்மா நான் மணி அடிக்கிறேன் நிச்சயமா நம்ம பாப்பா பேசும் அவளை நம்புங்கம்மா கண்டிப்பா நீ சொல்றது நான் செய்யறேன் நீ சொல்றது அந்த உப்பிலி அப்பனே வந்து சொல்ற மாதிரி இருக்கு ஏமா பாப்பாவுக்கு ஏதாவது கல்யாணம் இது வரைக்கும் பத்து பேருக்கு மேல வந்து பாத்துட்டு போயிட்டாங்க பூமியாச்சே ஒதுங்கிடுறாங்க நீங்க மனசு ரொம்ப தளர விடுறீங்கம்மா இவனுக்கு இவன் ஆண்டவன் நிச்சயம் படைச்சிருப்பான்

இது கோயில் அதெல்லாம் வெளியில உள்ள உங்களுக்கு இந்த மாதிரி கோயிலுக்கு நேர்ந்துவிட்ட உங்களுக்கு என்னது

ஊர் ஊரா வேலை தேடி அலைஞ்ச யாருமே குடுக்கல வயசு பொண்ணு தனியா தெரிஞ்சா சும்மா விடுவாங்களா பானத்தை காப்பாத்திக்கிறதுக்காக போராடுறேன் தான் இந்த ஊருக்குள்ள வந்த புதுசாருக்கே எங்க தங்கறதுன்னு தெரியல பாதுகாப்புக்காக கோயிலுக்குள்ள போனேன் இந்த ஆள் அங்க தங்கறதுக்கு என்ன விடல இந்த ஆளு ஏமாத்துறதுக்காக தானே இப்படி எல்லாம் போய் சொன்னேன் என்ன மன்னிச்சிருங்கம்மா தான் என்ன காப்பாத்தணும் இதை பாருமா இதுல நான் ஒண்ணு செய்யறதுக்கு இல்ல ஒரு ஆம்பளை தங்கி இருக்கிற கோயில்ல ஒரு பொண்ணு சேர்ந்து தங்கினா ஊர்ல ஒரு மாதிரியா பேசுவாங்க உனக்கு சொந்தமா ஏதாவது தொழில் தொடங்கணும்னா நான் உதவி செய்யறேன் ஐயா அம்மா வாக்கு குடுறாதீங்க இந்த பொண்ணு ஒரு நல்ல பொண்ணு தான்ப்பா இவளுக்கு கடை வைக்க ஒரு நல்ல இடம் பாத்து கொடு இவளுக்கு தங்கறதுக்கு வீடு மத்த ஏற்பாடு எல்லாம் நீயே பாத்துக்க இல்லாம தவிச்ச எனக்கு சாமி மாதிரி உதவி பண்ணுங்க யாஸ் இருக்கிற வரைக்கும் உங்களை நான் மறக்க மாட்டேமா உப்பிலி சரி நல்ல பொண்ணுன்னு பேர் எடுக்கணும் அதுதான் எனக்கு பிடிக்கும் இன்னைக்கு ராத்திரி இங்க தங்கிக்கிறேன் இவ யாருன்னு முன்ன பின்ன தெரியாது அதுலயே அடாவடி ராத்திரி இங்க தங்க சொல்றீங்க எதையாவது சுருட்டிட்டு போயிட்டா பாட்டுங்க யா நான் நவுனே திரीडीல பாarty அலந்து பேசுற அப்புறம் நான் பொல்லாரவுல நான் ஒரு பொண்ணு அதிகமா பேசலன்னா அவள கர்வீன் சொல்லுவாங்க. மனசுல ஒன்னு வச்சுக்காம கல பேசினா அவள வாயாடியும் பாங்க. பொண்ணு இருக்கும். இப்படி பேசுறது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாவம். இருக்கா? போ. வேகமா சுத்துமா. யா போதே. ஆமா பெரிய

உங்க அம்மா எந்த நேரத்துல பிறந்தாங்களோ உன்னை எந்த நேரத்துல பெத்தாங்களோ எல்லாமே குழப்பமா இருக்கு என்னது கோயில் நிலத்த குத்தகைக்கு விட்டுருக்கீங்க ஒரு தடவை கூட பணம் வரவே இல்லையே இந்த ஊர் சுந்தர்லிங்க இருக்காராமா அவர்தான் வருஷம் அவர்தான் குத்தகைக்கு எடுப்பாரு ஆனா பணம் மட்டும் கட்ட மாட்டார் ஏன்னு சில அதிகாரிகள் கேட்பாங்க அவங்களுக்கு காசு கொடுத்து வாயை அடைச்சிருவாரு சிலர் ஆளை வச்சே உதப்பாரு இன்னும் சில பேர் அதிகாரத்தினால ஊரை விட்டே மாத்திடுவாரு இந்த ஊர்ல அவர் வச்சுதான் சட்டம் இது பாருங்க

துள்ளி வர குதிரைக்கு முன்னால பயம் இல்லாம வந்து நிக்கிற ஓ கோயில் காளையாச்சு கால குதிரைக்கு அப்பா இப்படும் ஆமா எங்க எவ்வளவு தூரம் அம்மா அவங்கள வர சொன்னாங்க என்னது ஈவோ அம்மாவா ஆள் எப்படி குமரியா நடுத்தரமா கருவியா கரு பாசவ பாமானருமா ஏன்னா ஆள பார்த்ததுல பாரு உப்பிலி இது வரைக்கும் நான் கூப்பிட்டு பொம்பளைங்க வராம இருந்தது இல்ல பொம்பளைங்க கூப்பிட்டு நானும் போகாம இருந்தது இல்ல வரேன்னு சொல்லு பொண்ணு பார்க்க வர சொல்லல உடனே ஆபீஸ் வாங்க

பணம் வந்து இரநூறுவா பணம் வந்திருக்குது சில்லற வேற இல்ல அதான் என்ன பண்றது நீங்களே பார்த்து என்னையா தலையில போடுதா அரை போட்டு தேய்ச்சி குளி இல்லம்மா நீங்களே பாத்து ஏதாவது போட்டு கொடுத்தா மொத்தமா சேர்த்து பொங்கலுக்கு தரேன் பா ஏமா தங்கச்சி இப்போதான் அந்த ஊருக்கு வந்த அதுக்குள்ள உனக்கு யார மணியாடற அனுப்புது எங்க அப்பா பட்டாளத்துல வேலை செய்து அங்க என்ன கஷ்டப்பட்டு மாசம் மாசம் எனக்கு பணம் அனுப்புது உங்க அப்பா எப்போ வராரு இப்போ என்னன்னு தெரியல அம்மா போஜை ரெடியா இருக்கு வாங்கம்மா போலாம் நீங்க போவமா நான் உடனே எடுக்கிறேன். எலலி சாப்பிடுங்க மஞ்சகாமலையா எலலி சாப்பிடுங்க ஒண்ணுக்கு மஞ்சளா போகுதா எலலி சாப்பிடுங்க கண்ணுக்கு எரிச்சலா எலலி சாப்பிடுங்க பாத்திரல கெட்ட கெட்ட கனவா வரதா எலலி சாப்பிடுங்க எல்லா சூடையா சூடு விஸ்கி சாப்பிடுறீங்கோ பிராண்டி சாப்பிடுறீங்கோ கள்ளச்சாராய் குடிக்கிறீங்கோ பாக்கெட் சாராயம் குடிக்கிறீங்கோ கண்ட கண்ட சரக்கெல்லாம் பாட்டில் ஊத்தி கொடுத்தா அத வாங்கி குடிக்கிறீங்கோ வீடு பத்தி அறிஞ்சா பயிர் சர்வீஸ் வச்சு அணைக்கிறீங்கோ வயிறு பத்தி அறிஞ்சா எதை வச்சு அதுக்கு தான் இந்த எலலி சர்வீஸ் இதை ஊத்தி அணையுங்கோ

ஏலரி வேண்ணா குடு அது குடுங்க நேரத்துல சொல்லி வியாபாரத்துக்கு எடுக்காத சரி பேசாத படுவா ஏம்பா ஒரு எண்ணெய் என்ன வாங்க வாங்க அஞ்சு ரூபாய் என்ன பாடா அஞ்சு மார்க்க எது அநியாயம் பொழுது சாஞ்சா போடு 33 ரூபா கொடுத்து குவாட்டர் வாங்கி குடிக்கறியே அது உன் குடல கனியாயமா இது அநியாயமா அதலயும் போதே இல்லன்னா அதுல பாதி 17 ரூபா கொடுத்து வாங்குறியே அது நியாயமா இது அநியாயமா சரி கேட்டாங்க நான் மன்னிச்சிருங்க எனக்கு எல்லாம் வேணும் ஓடா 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 ஓடி மேல வரவனா உப்பிலி ஒன்னதான் பார்க்க வந்தா என்னையா என்ன விஷயம் என் பேத்தி பத்து நாளா டைப்பாய்டு படுத்த படுக்கையா இருக்கா டாக்டர் எவ்வளவோ மருந்து கொடுத்து பார்த்தா குணமா இருக்கா புதுசா வேற மருந்து எழுதி கொடுத்திருக்காரு அதை வாங்க பணம் இல்லை எங்கெங்க கேட்டும் பணம் கிடைக்காது ஒரு நூறு ரூபாய் பணம் கொடுத்தீங்கனாக்கா அடுத்த மாசம் நான் திருப்பி கொடுத்துடுறேன் இல்லேன்னு மட்டும் சொல்லிடறாங்க கொஞ்சம் இருங்கயா

பணம் சரியான நேரத்துக்கு வரல அப்புறம் நான் நடந்துக்கிற விதமே வேற